நம்ம கிட்ட நிறைய பேர் பசங்க பொண்ணுங்கன்னு பிஸ்னஸ் பண்ணி ஏதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ஷாப் வச்சிருந்தாலும் சரி, இனிமேல் வைக்க போகிற ஐடியாவில் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வந்திருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் ஹோல்சேல் ரேட்டில் என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மேம், ஹோல்சேலாக வந்து நிறைய ஷாப்புக்கு வந்து ட்ரெஸ் வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நம்மக்கிட்ட வந்து குர்த்திஸ் இருக்குது, டூ பீஸ் இருக்குது, த்ரீ பீஸ் இருக்குது, umbrella, western, bottom wears, nighty எல்லாமே இருக்குது.
நம்ம கிட்ட என்னென்ன இருக்குது?
லேடிஸுக்காக ஒரு சின்ன எல்லாமே இருக்குது.
ஓகே, குர்த்திஸ்லாம் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ரேட்லேருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஓகே, குர்த்திஸ் வந்து நமக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து செவன்ட்டி நைன் தான். இதுதான் seventy nine popcorn cloth தான்.
Okay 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 okay.
M two double X L வரைக்கும். இது இந்த பண்டிலில் வந்து எக்ஸல்னா ஃபுல்லாக எக்ஸல், டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். பாப்கார்ன் மெட்டீரியல் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஒன் செவன்ட்டியில் வந்து நல்ல அழகான ஒரு கலரில் வெர்டிக்கன் மெட்டீரியல் இருக்குது. இதில் வந்து ஆல் சைஸஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும்.
இப்போ சைஸ் வந்து என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரையும் இருக்கும்?
நமக்கு இருந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இல்லைன்னா பிக் சைஸில் three X L to six X L வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் குர்த்திஸ் இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான் இதெல்லாமே.
இது என்ன ரேட் வருது?
இது வந்து ஒன் செவன்ட்டி ஒன் தான் வருது. நல்ல அழகான ஒரு சில்க் காட்டனில் குர்த்தி, லைனிங் வச்சிருக்கு.
ஓகே,
ஸ்லீவ் இருக்குது, உள்ள ஸ்லீவ் இருக்குது இதோடது. இது வந்து ஒன் எயிட்டி ஒன் தான், just one eighty one. Glass ஒர்க்கில் வரும். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான். பண்டிலில் வந்து கலர் கலராக இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ஒரு பண்டிலில் வரும். அது மாதிரி இது எல்லாமே குர்த்திஸ் தான்.
குர்த்திஸ் தான். குர்த்திஸில் வேறு வேறு மாடலில் வேறு வேறு கலெக்ஷன்ஸ்.
ஆமாம், வேறு வேறு மாடலில் நிறைய குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
என்னங்க இதுவும் குர்த்திஸ் மாதிரி இருக்குது, இது என்ன மாடல்?
ஆமாம், இது ஃபுல்லாக குர்த்திஸ் தான். இது வந்து டூ ஃபிஃப்டி ஃபோர் தான் இதோடது.
Okay ஓகே ஓகே
ரொம்ப அழகான பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கு வச்ச மாதிரி தான்.
okay.
College வே காலேஜுக்கு வேர் பண்ணிக்கலாம்.
ஒரு பண்டலில் எத்தனை பீசஸ் வரும்?
ஒரு பண்டிலில் நாலு பீசஸ் இருக்கும். இந்த நாலுமே எடுக்க வேண்டியது இருக்குது. இப்படி தான் ஒரு பண்டிலில் நாலு பீசஸ் வரும்.
ஓகே ஓகே.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. ஒரு பண்டிலில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது.
இந்த
எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் இருக்குது.
ஓகே.
இதுதான் இதெல்லாமே டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் சைஸஸில்.
ஸோ கலர்ஸில் வந்து நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து மாடல்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குர்த்தியும் டைப் மாடல் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஆமாம், இது வந்து ஒன் ஃபோர்ட்டி எயிட்டு தான். இதில் வந்து ஆல் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது.
Okay okay
டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் ஆல் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாமே காலேஜ்க்கு வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான். இது வந்து காட்டனில் ஷார்ட் குர்த்தி தான், ஷார்ட்டாக வந்திருக்கு.
okay okay okay.
One twenty தான், ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி தான் இது இருக்குது. ஃபுல்லாக காட்டன், பியூர் காட்டன் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெர்டிக்கன் மெட்டீரியல் தான்.
த்ரீ ஒன் ஃபைவ் தான். இது ஃபுல்லாக கல் ஒர்க் வச்ச மாதிரி எல்லாமே பிரிண்டிங் தான். இதில் ஆல் சைஸஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது இதெல்லாமே.
ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பர்லாவை வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. அதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது. என்னென்னு ரேட்டோட உங்களுக்கு சொல்கிறேன்.
இது வந்து ஜஸ்ட்டு த்ரீ நைன் த்ரீ தான். இதோட ரயோன் க்ளோத்தில் இருக்குது அம்பர்லா. இந்த பண்டிலில் நாலு பீசஸ் இருக்கும்.
ஓகே, அடுத்து ஓகே
நெக்ஸ்ட் வந்து டூ நைன்டி செவன் தான், ரயோன் க்ளோத்து தான், ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்ச மாதிரி.
ஓகே
ஓகே, இது வந்து ஜோர்ஜெட் மெட்டீரியலில் அம்பர்லா தான், டூ நைன்டி ஒன் தான். இந்த அம்பர்லா வந்து ஜஸ்ட் வந்து டூ not eight தான், வெர்டிகன் கிளாத்தில் வருது. இது வந்து த்ரீ தேர்ட்டி ஃபோர் தான், ரயோன் க்ளோத்தில் இருக்குது.
ஓகே ஓகே
ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி ரயோன் க்ளோத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரயோன் க்ளோத்து தான், டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. இதெல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கு தான், ஃபுல்லாக லெங்க்த்து வரும்.
okay.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி செவனில் இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச மாதிரி, இந்த பீகாக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும். ரயோன் கிளாத்து தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்டி நைன் தான், ஃபுல்லாக கல் ஒர்க் வச்ச மாதிரி.
So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி நைன் தான். சரி, இது வந்து ஃபேடெலாம் ஆகாதுல்ல? நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும், ஃபேடெலாம் ஆகாதுல்ல?
இல்லை இல்லை ஃபெய்ட் ஆகாது. இல்லை இல்லை ஃபெய்ட் ஆகாது.
ஓகே ஓகே
ஓகே, இது வந்து கிளாஸ் ஒர்க் வச்ச மாதிரி தான். ஃப்ரண்ட்டில் ஒரு சின்னது த்ரீ சிக்ஸ்டி டூ வருது.
ஓகே.
பேக்கில் வந்து நாட்டு வந்திருக்கு. அம்பர்லா தான், த்ரீ எயிட்டி ஃபைவ் தான்.
ம்,
ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது. ரயோன் க்ளோத்தில் தான் இருக்குது. இதான் ரயோன் க்ளோத்தில் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்.
இது என்ன ரேட்டுங்க?
இது வந்து ஜஸ்ட் டூ செவன்டி நைன் தான் இருக்குது.
ஓ ஓகே ஓகே. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வெளியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். ஸோ இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி நைன். இதெல்லாம் என்னங்க?
இதெல்லாம் ஷிஃபோன் மெட்டீரியலில் ஹேண்ட் ஒர்க் குர்த்தி தான், ஜுவல் நெக் குர்த்தி தான். இதெல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். பண்டிலாக எடுக்கணும். ஒரு பண்டிலில் வந்து நாலு கலர்ஸ் இருக்கும், அது ஃபுல்லாக எடுக்கணும்.
Okay
மினிமம் purchase வந்து த்ரீ தௌசண்ட் தான்.
okay okay ஓகே ஓகே. ஸோ நீங்கள் வீடியோ கால்லையும் நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாப்பா, எடுத்துக்கலாம். ஒரு மாடலில் ஒவ்வொரு டிசைன்ஸில் நம்மக்கிட்ட வந்து ஜுவல் நெக் குர்த்திஸ்.
நம்ம இதுமாதிரி நிறைய கலர்ஸ் வேரியண்ட்டும் இருக்கு. சொல்லுங்கள்.
ஆமாம், ஓகே. இது வந்து ரயோன் மெட்டீரியல் தான், த்ரீ ஃபிஃப்டி தான்.
Okay okay
long umbrella தான், சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி.
okay
ஒரு பண்டலில் நாலு இருக்கும். ஹோல்சேல் மட்டும்தான் இங்கே கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் நம்மக்கிட்ட இருக்காங்க.
ஓகே
இது வந்து டூ செவன்டி செவன் தான், ரொம்ப கெட்டியான ரயோன் கிளாத்தில் இருக்குது. இனி நம்ம பார்க்க போகிறது கோட் செட்டு தான், ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான்.
ஓகே ஓகே
இது வந்து வெர்டிக்கன் மெட்டீரியலில் த்ரீ not த்ரீலேருந்து நம்மக்கிட்ட வந்து லாங் கோட் செட்டு அவைலபிள் இருக்குது.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா பண்டிலில் ஒரே கலர் இருக்கும், நாலு சைஸஸ் இருக்கும். பண்டிலாக எடுக்கணும்.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
ஓகே, இது வந்து த்ரீ தேர்ட்டீன் தான். இது வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்ச மாதிரி தான். இது வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்ச மாதிரி தான். பேண்ட்டிலும் அதே மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வருது. ஒரு பண்டிலில் நாலு சைஸ் இருக்கும். ஓகே, இனிமே தான் அந்த அந்த எல்லோ கலரில் வந்து coat set, full long coat set தான். இது வந்து three ninety seven வருது.
Okay okay okay
ரயோன் மெட்டீரியல் தான் வந்து இது இருக்குது. இது வந்து வெர்டிக்கன் மெட்டீரியல் தான். இதெல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பேண்ட் அண்ட் பேண்ட் வந்து பிளெயின் வரும்.
ஓகே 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 இதுவுமே அந்த காஸ்ட்டு தானா?
ஆமாம், இதுவும் அதே கோஸ்ட்டு தான். இதெல்லாமே ஃப்ளோரல் டிசைனில் நிறைய வெரைட்டி கோட் செட் இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபோர்ட்டி ஃபோர் தான். ரயோன் மெட்டீரியல் தான்.
ஸோ இது டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம், நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், வீடியோ கால் ஆப்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது.
இந்த ஸோ இது
வீடியோ காலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இது வந்து ரயோன் மெட்டீரியல் தான். ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான் இருக்குது.
ஓகே.
இது வந்து ஷால், பேண்ட்டு ஷால் இருக்குது. த்ரீ பீஸ் செட்டு தான். இதெல்லாம் இந்த பண்டிலில் நான் ஆமாம், ஒரே சேம் கலரில் டிஃப்ரெண்ட் சைஸஸில் ஒரே மாதிரி வரும்.
இது பண்டலில் எத்தனை பீசஸ் வரும்? ஒரே மாதிரி வருங்களா? ஓகே ஓகே.
இதெல்லாமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவும் ரயோன் மெட்டீரியல் தான், ஃப்ளோரல்.
இது சரி, இந்த மாடலில் வந்து ரேட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னங்க?
ஆமாம், இது வந்து ஃபோர் ஃபோர்ட்டி ஃபோர் தான் இருக்குது. ஃப்ளோரல் பிரிண்டில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா. இதோட பேண்ட் வந்து இப்படி ஸ்ட்ரைப்பில் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப அழகான கலரில் சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி தான், ஃப்ளோரல் பிரிண்ட் தான் இருக்குது. இதோட ஷாலு பேண்ட்டு. நம்ம வந்து இனி தான் டூ பீஸ் செட்டு பார்க்க போகிறேன்.
ஓகே
டூ பீஸ் செட்டு வந்து இது வந்து டாப்பு டூ டுவெண்ட்டிலேருந்து நம்ம டூ பீஸ் செட்டு ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே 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 ஓகே.
ஓகே, இது அதோட பேண்ட்டு தான்.
இது பண்டலில் எத்தனை பீசஸ் வரும்?
இந்த பண்டிலில் வந்து நாலு பீசஸ் வரும். நாலு, ஆமாம், நாலு பீசஸும் same colour, different size, M to double X L வரைக்கும் சைஸஸ் இருக்கும்.
நாலு பீசஸும் ஒரே கலராக இருக்குமா?
வாங்கணும்னா இந்த பண்டிலாக ஃபுல்லாக வாங்கணும்.
ஓகே, ஒரே கலராக தான் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஆனால் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் சைஸ் அவைலபிளாக இருக்குது.
ஆமாம், இது வந்து டூ தேர்ட்டி டூ தான்.
இது என்ன ரேட்டுங்க? ஓகே ஓகே ஓகே.
இது வந்து டாப்பு, அது வந்து பாட்டம்.
ம் ஓகே ஓகே.
இதில் எல்லாத்துலேயுமே டூ பீஸ் எல்லாத்துலேயுமே ஒரு பண்டிலில் நாலு சைஸஸ் இருக்கும். சேம் சேம் கலரில் இருக்கும்.
ஆனால் சேம் கலரில் இருக்கும். ஓகே ஓகே ஓகே
மினிமம் பர்ச்சேஸ் வந்து த்ரீ தௌசண்ட் தான்.
ஓகே. இது ஆர்டர் பண்ணாலும் நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்கல்ல? எங்கே இருந்து வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நமக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ காலில் வந்து உங்களுக்கு எடுக்கலாம்.
இது என்ன ரேட்டு?
இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வருது. இது வந்து பாட்டம் வேர்.
ஓகே ஓகே okay
இது வந்து ரயான் க்ளோத்தில் இருக்குது. வீநெக் பேட்டர்னில் கிளாஸ் ஒர்க் வச்ச மாதிரி.
ஓகே ஓகே
ஓ, இதெல்லாமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் நமக்கு இது வந்து இருக்குது. இது வந்து த்ரீ டுவெண்ட்டி செவன் தான்.
ஓகே ஓகே.
இது வந்து டாப்பு வந்து இதுக்குள்ளே க இந்த ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது அதோட ஷாலு தான்.
அதாவது டாப்பு, பாட்டம், இந்த ஷாலு, இது மூணுமே வந்துடும்.
ஷாலு, ஆமாம், அது ஆ இது வந்து காட்டனில் த்ரீ டுவெண்ட்டி செவன் தான்.
இது என்ன ரேட்டு?
ரேட்டு வந்து த்ரீ டுவெண்ட்டி செவன் தான்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா.
ஸோ இதில் நிறைய கலர் வேரியன்ட் இருக்குது. இப்போ பண்டலில் எப்படி வரும்?
ஆமாம், பண்டிலில் வந்து சேம் கலர் டிஃப்ரெண்ட் சைஸஸ் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு பண்டிலில் நாலு இருக்கும், அது நாலுமே எடுக்கணும்.
ம் ம்.
இது இதோட பேண்ட்டு ஷால் இப்படி வரும். ஷால் பார்த்தீங்கன்னா ரொம்ப லெங்க்த்தாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லாவில் த்ரீ பீஸ் இருக்குது.
ஓகே
காட்டனில் அம்பர்லா த்ரீ பீஸ் தான். ஜஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு இது. இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் தான். இது வந்து அதோட ஷால். ஷால் வந்து லெங்க்த்தாக இருக்குது.
ஓகே.
ஹேண்ட் ஒர்க்கில் த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். கான்ட்ராஸ்ட் கலரில் பேண்ட்டு ஷால் வருது.
Okay okay okay. So இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு.
த்ரீ பீஸ் செட்டு
இதுலேயுமே வந்து நிறைய கலர், நிறைய மாடல் இருக்குது இதில்.
ஒரு பண்டிலில் சேம் கலர் டிஃப்ரெண்ட் சைஸஸ் தான் இருக்கும்.
ஓகே.
இதுவும் அதே மாதிரி தான் த்ரீ பீஸ் செட்டு தான் ஃபர்ஸ்ட்.
ஸோ இது எல்லாமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் த்ரீ பீஸ் தான். ரொம்ப அழகான we neck பேட்டர்னில் இருக்குது.
ஓ
ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இந்த பண்டிலில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸஸில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஸோ இந்த மாடல், இந்த பேட்டர்னில் மட்டும் டிஃப்ரெண்ட் கலர் வரும் பண்டலில்.
ஆமாம், இந்த பேட்டர்னில் மட்டும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வருது. அதோட ஷோல் பார்த்தீங்கன்னா ஆர்கான்சா ஷோலில் ஃப்ளோரல் பிரிண்ட் வருന്ന மாதிரி தான். இந்த ரேக்கு ஃபுல்லாக ஷார்ட் குர்த்தி வெஸ்டர்ன் இருக்குது. இது வந்து short kurti பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எயிட்டில் நம்மக்கிட்ட வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஷார்ட் குர்த்தி இருக்குது.
Okay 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 okay
different colour and different சைஸில் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இது வந்து வெஸ்டர்னில் வந்துருக்கு. ஃபுல்லாக ஒயிட்டில் White கலரில் வந்து பெல்ட்டு பெல்ட் இருக்குது.
okay.
இது வந்து ஜஸ்ட் டூ நைன்டி ஒன் தான் இருக்குது. இதில் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும்.
So இது வந்து பார்த்தீங்கன்னா Two ninety rupees. ம்
இது வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. ஒரு பண்டிலில் நாலு சைஸஸ் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். அது மாதிரி பார்த்தோன்னா இது ஒரு வெஸ்டர்ன் தான். ரொம்ப அழகான கலரில் டூ நைன்டி ஒன் தான், ஜஸ்ட் டூ நைன்டி ஒன் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தேன்னா இது ஒன் ஃபிஃப்டி எயிட்டில் ஷார்ட் குர்த்தி தான். ஜீன்ஸுக்கு போட மாதிரி தான் ஷார்ட் குர்த்தி. இதுவும் வந்து ஷார்ட் குர்த்தி தான்.
ஓகே ஓகே
டிஃப்ரெண்ட் கலரில் ஷார்ட் குர்த்தி இருக்குது. ஒரு பண்டிலில் வந்து சைஸஸ் நாலு சைஸஸ் இருக்கும், நாலு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ தௌசண்ட் தான். ஹோல்சேல் மட்டும்தான் இங்கே கொடுத்துட்டு இருக்கு.
ஓகே.
இதெல்லாமே நமக்கு வந்து பார்த்தேன்னா அன்ஸ்டிச்சட் த்ரீ பீஸ் மெட்டீரியல் தான். இது ஃப்ரண்ட்டில் இந்த ஃப்ரண்ட் ஒர்க், இந்த நெக் போர்ஷன் இது வரும். இதெல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இது பேண்ட்டு, இது ஷோல். ஷோல் ரொம்ப லெங்க்த்தாக வரும். இதெல்லாமே இப்போ இது ஃபுல்லாக நமக்கு அன்ஸ்டிச்சட் த்ரீ பீஸ் மெட்டீரியல் தான். ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. ஒரு பண்டிலில் நாலு இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நாலு பீசஸ் இருக்கும். இந்த நாலு பீசஸுமே நம்மக்கிட்ட வந்து எடுக்கணும். ஹோல்சேல் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கு. மினிமம் பர்ச்சேஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் தான்.
பாட்டம் இயர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. என்னென்ன இருக்குது, என்னென்ன ரேட்டில் கொடுக்குறீங்க?
ஓகே, நமக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நைன்டி ருபீஸ் தான்.
ஓகே ஓகே.
பலாசோ.
இந்த பலோசா பேண்ட்டு வெறும் நைன்ட்டி ருபீஸுங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் வருங்களா?
ஆமாம், இதில் வந்து ஒரு பண்டிலில் ஃபைவ் கலர்ஸ் வரும், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். எல்லாமே ஒரே சைஸ்.
என்ன size?
இது வந்து ஃப்ரீ சைஸ் தான்.
Okay okay, free size.
எல்லாருக்கும் போடணும் மாதிரி தான், ஃப்ரீ சைஸ் தான்.
Okay
different colours வரும். இது வந்து நைன்டி ஃபோர் தான்.
ஓகே.
இதுவும் பலாசோ தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தேன்னா ஜெகின்ஸ் எயிட்டி ஃபைவ் தான். வெறும் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இருக்குது நம்மக்கிட்ட வந்து பார்த்தேன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
இது ஜெக்கின்ஸ். இது என்ன சைஸு?
ஆமாம், இது வந்து ஃப்ரீ சைஸ் தான்.
இதுவும் free size.
எல்லாமே ஃப்ரீ சைஸ் நம்மக்கிட்ட வந்து பார்த்தேன்னா ஃப்ரீ சைஸ் தான் எல்லாமே இருக்குது.
Okay
இது வந்து ஃப்ளாரல் வச்ச மாதிரி பலாசோ தான். ஒன் தேர்ட்டி டூ தான் வருது. இது வந்து டெனிம் பலாசோ தான்.
okay
Two three two hundred something தான் வருது. நிறைய Colours varieties நம்மக்கிட்ட வந்து இருக்குது.
okay okay. இது வந்து டெனிம், டெனிமில் வரும் இதெல்லாம்.
இது வந்து ஒன் தேர்ட்டி டூ தான். இதிலும் வந்து கலர்ஸ் இருக்குது. ஃப்ரீ சைஸ் தான் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே.
இதுவும் வந்து பார்த்தேன்னா ஒன் தேர்ட்டி டூவில் பலாசோ தான்.
இது என்ன இது என்ன இதுங்க?
இது வந்து லைக்ரா மாடல் பலாசோ தான்.
ஓகே ஓகே ஓகே
இது வந்து பாக்கெட்ஸ் இருக்குது.
ஓகே. இந்த மாதிரி பாக்கெட்லாம் இருக்குது. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது வந்து ஒன் தேர்ட்டி டூ தான் இருக்குது. இதில் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
ஒரு செட்டில் ஃபைவ் கலர்ஸ் இருக்கும்.
இதுவுமே ஃப்ரீ சைஸ் தான்.
ஆமாம், இதுவும் ஃப்ரீ சைஸ் தான்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இது எல்லாமே வந்து ஹோல்சேலில் தான் நீங்கள் வாங்கிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் வந்து த்ரீ தௌசண்ட். ம்
ஓகே, இது வந்து பட்டியாலா தான். இதில் வந்து எல்லா சைஸஸுமே இருக்குது. L, X L, double X L, triple X L எல்லா சைஸஸ்லும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒன் தேர்ட்டி தான்.
இது கலர்ஸ் இருக்குது. பண்டலில் என்ன பண்டல் வந்து எத்தனை பீசஸ் வரும்?
பண்டலில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும்.
எத்தனை ப நாலு பீசஸ் வரும்.
நாலு பீசஸ் வரும்.
ஓகே
இது வந்து ஒன் ட்ரிபிள் ஒன் தான்.
ஓகே.
இதில் வந்து ஒரே கலர்ஸ் தான் வரும். ஒரு பண்டலில் ஒரே கலர்ஸ் வரும்.
இது என்ன இது என்னதுங்க?
இது வந்து ஃப்ரீ சைஸஸ் பலாசோ தான்.
Palazzo pant. Okay
ஆமாம், இது வந்து சிகரெட் கட் பேண்ட் தான். இதில் வந்து ஆல் சைஸஸ் நம்மக்கிட்ட வந்து இருக்கு. இது வந்து டூ ஹண்ட்ரட் சம்திங் தான். எல்லா சைஸஸுமே நம்மக்கிட்ட வந்து இருக்கு. X L, double X L, triple X L, five X L வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து Cigarette pant இருக்கு.
okay.
இது ஸ்ட்ரைட் பேண்ட் தான். இதில் பண்டலில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தேன்னா ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்கு.
இதோட ரேட் என்ன வருதுங்க ஸ்டார்டிங்கு?
இது வந்து டூ ஹண்ட்ரட் சம்திங் வருது.
ஸ்டார்டிங் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குங்க. ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் சைஸ் அவைலபிளாக இருக்குது.
இது வந்து ஆங்கிள் லெக்கின்ஸ் தான். ஒன் ஃபோர்ட்டி செவன் தான்.
ஓகே.
ஒரு பண்டிலில் ஃபைவ் கலர்ஸ் இருக்கும்.
ஃபைவ் கலர்ஸ் ஃபைவ் சைஸஸ் இருக்கும்.
ஆமாம், ஃபைவ் கலர்ஸ் ஃபைவ் சைஸஸ் இருக்கும்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் தான்.
ஓகே.
லெகின்ஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல்எல் சைஸஸ் எல்லாமே இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது.
இது இது ரேட் என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இருக்குது.
ஸ்டார்டிங் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து.
ஆமாம், ஸ்டார்டிங் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கு. இது வந்து பலாசோ தான்.
ஓகே
இது வந்து ஒன் தேர்ட்டி டூ தான்.
ஓகே.
இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நம்மக்கிட்ட வந்து இருக்குது.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் வியரில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது தெரியும். இது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. அது பெரிய இது ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்கிறதுனால ஸ்டாக்கை எல்லாமே ஒரு பெரிய குடோன் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க.
இது வந்து லினன் எக்ஸ்போர்ட் தான். கடை பேர் தான் லினன் எக்ஸ்போர்ட்டு. இது வந்து கோயம்புத்தூர் காந்தி பார்க் சண்முக நகரில் லொக்கேட் ஆகிருக்கு.
ஸோ இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து டேரெக்டாகவும் வரலாம். வீடியோ காலில் நீங்கள் கூட பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரி மெட்டீரியல் பிடிச்சிருக்கு, எந்த மாதிரி கலர்ஸ் பிடிச்சிருக்கு, எந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் வீடியோ காலில் நல்லா பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். மினிமம் வந்து த்ரீ தௌசண்ட் ஆர்டர், கரெக்டு தானே?
ஆமாம், த்ரீ தௌசண்ட் தான். பண்டில் பண்டில் தான் எடுக்கணும்.
ஸோ இவங்களோட நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். Tata, bye bye.